இந்த கோவிலுக்கு வந்து உப்பும் மிளகும் கொட்டி ஒரு வேண்டுதல் வச்சீங்கன்னா அது நடக்காம இருந்ததே இல்லை. இந்த கோவில் மேட்டுப்பாளையத்தில் இருக்க Vanapatrakaliamman கோவில். இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்கு? மேட்டுப்பாளையத்திலேருந்து தேக்கம்பட்டி போற வழியில இருக்க நெல்லித்துறையில அமைஞ்சிருக்கு இந்த கோயில். இந்த கோவில் பாண்டவர் காலத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல இந்த ஊரை ஆரவள்ளி, சூரவள்ளி, வீரவள்ளி அப்படின்னு 3 சூனியக்கார பெண்கள் ஆட்சி செஞ்சு வந்தாங்க. இந்த பெண்களால அந்த ஊர் மக்கள் ரொம்ப கொடுமையை அனுபவிச்சதுனால கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்கள்கிட்ட இந்த 3 பேரையும் நீங்க ஜெயிச்சு மக்களை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாரு. பாண்டவர்கள் சார்பா மிகவும் பலசாலியான பீமனை போருக்கு அனுப்புறாங்க. பீமனும் இந்த 3 சகோதரிகளுக்கு எதிராக போரிட்டு ஆல்மோஸ்ட் ஜெயிக்கிற நேரத்துல பீமனை சூழ்ச்சி செஞ்சு கைது பண்றாங்க. அப்படி சிறை வைக்கப்பட்ட பீமனை கிருஷ்ணர் விடுவிக்கிறாரு. விடுவிக்கப்பட்ட பீமன் பஞ்ச பாண்டவர்கள்ட்ட வந்து சேர்றாரு. அந்த நேரத்துல ஆரவள்ளி கிட்ட இருந்து ஒரு ஓலை வருது. அதாவது உயிருக்கு பயந்து ஓடி போனே நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்ற கேட்டு ஒரு கோபமா ஒரு ஓலை ஒண்ணு அனுப்புறாங்க. அதை பார்த்து ரொம்ப கோவப்படுறாங்க இந்த பாண்டவர்கள். கிருஷ்ணரோட அறிவுரைப்படி பாண்டவர்களோட தங்கச்சி மகனான அல்லிமுத்துவை போருக்கு அனுப்புறாங்க. போருக்கு போறதுக்கு முன்னாடி அல்லிமுத்து இந்த கோயிலுக்கு வந்து அம்மனோட ஆசையை பெற்று போரையும் ஜெயிச்சு வராரு. போர்ல ஜெயிச்ச அல்லிமுத்துக்கு ஆரவல்லியோட மகளான பல்வரசையை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு, நீங்க போற வழி ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லி கையில ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. போற வழியில அல்லிமுத்துக்கு ரொம்ப தாகம் எடுக்குது. தண்ணி கிடைக்காதனால அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு குடிக்கிறாரு. அந்த எலுமிச்சம்பழம் சூனிய சக்தி வாய்ந்த எலுமிச்சம்பழம். அதனால அல்லிமுத்தோட உயிர் அங்கேயே பிரியுது. இந்த விஷயம் அல்லிமுத்தோட குதிரை வழியா பாண்டவர்களுக்கு தெரிய வருது. அர்ஜுனனோட மகனான அபிமன்யு அல்லிமுத்தோட உயிரை மீட்டெடுக்க விண்ணுலகம் செல்றாரு. அங்க போய் இந்திரனோட உதவியோட அல்லிமுத்தோட உயிரை கொண்டு வந்து அல்லிமுத்தை உயிர் பிழைக்க வைக்கிறாரு. உயிர் பிழைச்ச அல்லிமுத்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல பாண்டவர்கள் மீண்டும் போருக்கு கிளம்புறாங்க. வனபத்திர காளியம்மனை வேண்டிக்கிட்டு வனபத்திர காளியம்மனோட துணையோட இந்த 3 பேரையும் தோற்கடிச்சு இந்த ஊர் மக்களை காப்பாத்துறாங்க. இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. இந்த கோயில்ல மேலும் நிறைய சிறப்புகள் இருக்கு. அதாவது இங்க ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துல நீங்க ஒரு கல்லை கட்டி வேண்டி வச்சீங்கன்னா நீங்க வேண்டின விஷயம்லாம் நடக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் உப்பு கொட்டி வேண்டுதல், இது வந்து மிக மிக சிறப்பான வேண்டுதல் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும். உப்பு மிளகு வாங்கி உங்க தலையை 3 சுத்து சுத்தி இந்த இடத்துல போட்டு வேண்டினீங்கன்னா உங்க மனசுல நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க. அப்படி வேண்டுன விஷயம் நடந்தா கெடா வெட்டுறதை வந்து இங்க வழக்கமா வச்சிருக்காங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 15,000 கெடா வெட்டி இங்க நடக்குது. அப்பனா பாத்துக்கங்க எத்தனை பேரோட வேண்டுதலை இந்த அம்மன் வந்து நிறைவேற்றி வைக்கிறாங்கன்ட்டு.
பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் விடுபட முடியும். பஞ்ச பாண்டவர்களுக்கே சூனியத்தை எதிர்க்க இந்த அம்மன் தான் உதவி இருக்காங்க. அப்படிப்பட்ட சக்தியான கோயில் இது. யாராவது உங்களை பிடிக்காதவங்க உங்களுக்கு செய்வினை செஞ்சாங்கன்னா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டீங்கன்னா சரியாயிடும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் அம்மன் கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணும்னா பூ போட்டு கேட்கறது இங்கே வழக்கமாக வச்சிருக்காங்க. அதாவது வெள்ளை கலர் பூ, சிவப்பு கலர் பூ, ரெண்டு பூவையும் ஒரு பேப்பரில் வந்து மடித்து அம்மன்கிட்ட போட்டுருவாங்க. நீங்கள் மனசில் ஒரு கலர் நினச்சிக்கிட்டு நீங்கள் எடுக்கும்போது அந்த கலர் வந்துச்சுன்னா அந்த விஷயம் நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. கூடிய சீக்கிரமே அது நிறைவேறும். இதே மாதிரி நிறைய கோயிலை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்ன subscribe பண்ணிக்கோங்க.